தூயரே தூயரே சர்வ வல்லவர் நீரே. Every hands lifted up towards heaven. தூயரே தூயரே சர்வ வல்லவர் நீரே. பாத்திரரே துதி உமக்கே. ஓ நீரே தூயரே தூயரே. சபையை உயர்த்துங்க. சர்வ ராகாஷ பிரதனலா. இந்த ராத்திரி சாபங்கள் உடையட்டும். பாத்திரரே துதி உமக்கே. ஓ நீரே தூய. நீங்க மட்டும் கையை உயர்த்தி சொல்லுங்க, தூயரே இயேசுவே. எல்லாரும் எல்லாரும் கையை உயர்த்தி தூயரே. Oh Jesus, you are holy. Oh நீரே துதி உமக்கே, துதி உமக்கே. Oh, you are holy, holy are you, Lord God. Holy is the Lamb, holy. சத்தத்தை உயர்த்தி holy. Oh, are you Lord God Almighty? Worthy is the Lamb, worthy is the Lamb. Oh, worthy is the Lamb. Oh, you are holy. Yes, you are.
Holy.
Yes, you are. Are you Lord God
Almighty?
Worthy is the Lamb, worthy is the Lamb. Jesus, worthy is the Lamb.
Worthy is the
நீரே தூயரே. அவரை உயர்த்த உயர்த்த அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை ஒவ்வொரு சரீரங்களுக்குள்ளாக, ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளாக எல்லா விதமான தரித்திரம், சாபங்கள், கட்டுகள், பலவீனங்கள், அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசுவின் நாமத்தினால சாவுக்கு ஏதுவான இந்த சரீரத்தில் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை செயல்படுகிற நேரம். மா கா ஷா பிரா கா சரா லா ரபா கிரியா சரா மலரோ ஷாச்சரா ரத்தியன் சரமா. பாத்திரர் பாத்திரரே துதி உமக்கே. You Holy, holy are you, Lord God. ஆண்டவரே,
Almighty.
பாத்திரரே, பாத்திரரே,
துதி உமக்கே.
ஓ நீரே தூயரே.
தூயரே.
ரெண்டு கையை பரலோகத்திற்கு நேரா உயர்த்தி, ஓ பரிசுத்தரே.
வல்ல நீரே.
Worthy is the Lamb, worthy is the Lamb. Amen. Can we give a big clap of praise to Jesus this evening? நல்ல எவ்வளவு கையை தட்ட முடியுமோ தட்டி பெற்றுக் கொள்ளுங்க. அந்த உயிர்த்தெழுந்த அற்புதத்தின் வல்லமை ஒவ்வொருவர் மேலும் வீசப்பட்டு கொண்டிருக்கிறதுக்காக, சாபங்கள் உடைகிறதுக்காக நன்றி.